Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரியாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டு பாவக்காவாக நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா விதை இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. விதை இல்லாத பாவக்காவாக இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா இது நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கருவேப்பிலையே நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக இதை வறுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சுட்டு லைட்டாக கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து சேர்க்குறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். வறுத்து வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கணும். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த புளி வந்து சேர்த்து இதோட நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஆற வச்சு அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா இதில் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நாலு பல்லு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த பாவக்காய் அப்புறமா அந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாகவும் அரைக்க வேணாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த பொடி வந்து நம்ம வந்து சூடான சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.